அருகம்புல் ஜூஸ் உடம்புக்கு ரொம்ப நன்மை கொடுக்கும், ரத்தத்தை சுத்தப்படுத்தும். பார்த்திங்கன்னா இதய வால்களில் இருக்கிற பாதையில் இருக்கிற அடைப்புகளை வந்து கரைக்கக்கூடிய சக்தி இந்த அருகம்புல்லுக்கு இருக்குது. அருகம்புல் ஜூஸ் வந்து நீங்கள் காலையில் காலையில் வெறும் வயிற்றில் எடுத்துகிட்டு வர்றது ரொம்பவும் உடலுக்கு சக்தியை கொடுக்கும், உடல் உஷ்ணத்தை குறைக்கும், உடலில் வந்து ஓடுகிற விஷத்தன்மையை எடுக்கக்கூடிய சக்தி இந்த அருகம்புல்லுக்கு இருக்குது. விஷம் போக்கி மூலிகைன்னு இதுக்கு ஒரு பேர் இருக்குது. அருகம்புல்ல சில விலங்குகள்லாம் தின்று தன்னுடைய விஷத்தை போக்குறத ஆய்வுகள் இருக்குது. அதே போல் இந்த அருகம்புல் ஜூஸை வந்து நீங்கள் அன்றாடம் எடுங்க. அருகம்புல் வந்து ஒரு தெய்வீக மருந்துங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒரு சூரனை வதம் பண்ணிவிட்டு அனலாக இருந்த விநாயகமூர்த்திக்கு அருகம்புல் மாலை போட்டதால் தான் அவர் அனல் தணிந்ததாக வரலாறு இருக்குது. அருகம்புல்லை நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது தோல் நோய், அதே போல் பெண்களுக்கு உண்டான மாதவிடாய் சீரான முறையில் இந்த ஜூஸ் எடுத்துக்கிட்டே வரக்குள்ள குணமாகும். பார்த்திங்கன்னா இந்த ஜூஸுக்கு வந்து டெய்லி இந்த அருகம்புல்லை நீங்கள் ஜூஸாக எடுத்துகிட்டு வரும்போது உடம்புக்கு தேவையான அத்தனை நோய் எதிர்ப்பாற்றலும் இந்த அருகம்புல்லால் கிடைக்கிது. அருகம்புல் தோல் நோய், வாதம், மூட்டு வலி, கழுத்து வலி இந்த சம்பந்தமான அனைத்து நோய்களும் குணமாக்குது. பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு இந்த அருகம்புல்லை வந்து நீங்கள் சாப்பிட்றீங்களோ உங்களுடைய சருமம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஏன்னா விஷத்தன்மையை ரத்தத்தில் அண்ட விடாது, ரத்தத்தை சுத்தப்படுத்தும், அவ்வளோ சக்தி இருக்குது. இந்த அருகம்புல்லை நீங்கள் காலையில் எங்கேயாவது பார்த்தீங்கன்னா எடுத்து தொட்டு வணங்கிட்டு நீங்கள் பையில் போட்டுக்கிட்டு போனீங்கன்னா நினைத்த காரியம் நிறைவேறுன்னு ஆன்மீகத்துலேயும் ஒரு தகவல் இருக்குது. உடலுக்கு தெளிவை கொடுக்குது, புத்தியை கூர்மையாக்குது, உடல் உஷ்ணத்தை குறைக்கிது.
விஷக்கடிகள், காணாக்கடி, பூராங்கடி, தேள்கடி இவையெல்லாம் அந்த தடிமனத்துக்கு இதை மேல் பூச்சா இந்த அருகம்புல் பயன்படுது. எல்லா வகையும் மருத்துவ குணம் வாய்ந்த அந்த அருகம்புல்லை நீங்கள் அன்றாட ஜூஸாக பயன்படுத்துங்க. அருகம்புல் ஜூஸு பொடியாகவும் கிடைக்கிது, நாட்டு மருந்து கடையில் பொடியாக கிடைக்கிது. பொடியாக வாங்கியும் நீங்கள் ஒரு ஜூஸ் மாதிரி வச்சு பயன்படுத்தலாம். அதே போல் ஃப்ரெஷ்ஷாக எல்லா பக்கமும் கிடைக்கிது. பறிச்சுட்டு வந்து நீங்கள் அதை ஜூஸ் மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். சாப்பிட்டா வந்து உடம்புக்கு எல்லா வகையான சக்தி, தெம்பு, எல்லா வகையான நோய் எதிர்ப்பாற்றலும் கொடுக்கக்கூடியது இந்த அருகம்புல். நல்லா நினைவாற்றலை கொடுக்கக்கூடிய சக்தி இந்த அருகம்புல்லுக்கு இருக்குது. ரத்தம் சுத்தமானவை, புத்தி ரத்தம் சுத்தம், புத்தி, அறிவு கூர்மை அனைத்தும் கொடுக்கக்கூடிய ஒரு மூலிகை அருகம்புல். விநாயகருக்கு உகந்த மூலிகை. மலச்சிக்கல், குடலில் இருக்கிற கழிவுகள், வயிற்றுப்புண், வயிற்றுப்புண், வயிற்று கிருமி இவையெல்லாம் குணமாக்குற சக்தி இந்த அருகம்புல்லுக்கு இருக்குது. அருகம்புல்லை உரலில் போட்டு நல்லா இடித்து சாறு அடித்து பிழிஞ்சு சாப்பிட்டா அதுக்கு ஒரு தனி பவர் இருக்குது. அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டு நீங்கள் அடித்து நல்லா சாறு எடுத்து அந்த சாறில் சுகர் பேஷண்ட்டு வந்து சர்க்கரை போட்டு குடிக்க வேணாம். கொஞ்சம் ஜீரகம் போட்டு லேசாக ஜீரகத்தூள் போட்டு லேசாக உப்பு போட்டு சுகர் பேஷண்ட் குடிக்கலாம். இல்லை சுகர் இல்லாதவங்க லேசாக சர்க்கரை போட்டு குடித்தா உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.